Hey friends, this is David Livingston, a brand ambassador of Infoston Systems. இன்றைக்கி நான் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பேச வந்திருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, பிஃபோர் டாபிக் போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஸ்கூல் ஒரு பெரிய கிரவுண்டு, ரொம்ப பெரிய கிரவுண்டாக இருக்கும். அப்போது அந்த ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சு அந்த ஹாலிடேஸ் வரும் இல்லையா, அந்த ஹாலிடேஸில் வந்து பொருட்காட்சின்னு நடத்துவாங்க. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அங்கே போவோம். போனோன்னா ஃபுல் என்ஜாய்மெண்ட் இருக்கும், ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். உள்ளே போனோம் அப்படின்னா like what not everything's available. Like dance ஒரு பக்கம் நடக்கும், ஒரு பக்கம் ஆடியோ விஷுவல் நடக்கும், ஒரு பக்கம் பயங்கர லைட்டிங்ஸ் இருக்கும், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேம்ஸ் இருக்கும், ஃபுட்டு கோர்ட் இருக்கும். பார்த்தோம் உள்ளே போனோன்னா அந்த டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டுக்கு ஓரமாக பார்த்தீங்க அப்படின்னா தள்ளி ஒதுக்குப்புறமாக தட்டி போட்டு மறைச்சி ஒன்று வச்சுருப்பாங்க. அது பேர் தான் ஜென்ரேட்டர். ஜென்ரேட்டர் வந்து சவுண்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால அது ஓரமாக வச்சுருப்பாங்க. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்களேன், அந்த ஜென்ரேட்டர் அந்த ஒன்று தான் அந்த ஃபுல் கிரவுண்டுக்கும் சப்ளை கொடுக்குது. அந்த generator, not one, multiple generators. So இந்த ஜென்ரேட்டரில் மட்டும் ஏதாவது பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அந்த டோட்டல் கிரவுண்டும் என்ன ஆகிடும், இருட்டாயிரும். ஆனால் அந்த ஜென்ரேட்டர் யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மாடர்ன் டேஸில் நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மொபைல் ஃபோன்ஸ் வாங்குகிறோம், நிறைய லேப்டாப்ஸ் வாங்குகிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. ஹை கான்ஃபிகரேஷன் லேப்டாப்ஸ் தேவைப்படுது, சில பேருக்கு கேமிங் லேப்டாப், சில பேருக்கு கிராஃபிக்ஸ் லேப்டாப். இன்னும் ஸ்மார்ட் ஃபோன்லாம் பார்த்தா வந்து ஹை குவாலிட்டி கேமரா. அதுவும் ஃபோன்காரங்களும் விடுறதில்ல, பாட்டுக்கு மாடலை மாற்றி டிசைனை மாற்றி அதை மாற்றி இதை மாற்றி கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று தெரியுமா உங்களுக்கு, அந்த சர்க்கியூட்டில் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. அதை பற்றி யாரும் பேசுறதில்லை, அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியவும் செய்யாது. அது பேர் தான் Semiconductor. இன்றைக்கி நம்ம டாப்பிக்கை பற்றி என்ன பேச போகிறோம்னா Semiconductor பற்றி தான் பேச போகிறோம். The semiconductor is a very very important essential element for all the devices, especially communication equipment. So என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏசி ரிமோட்லேருந்து இந்த லேப்டாப் வரைக்கும் எல்லா சர்க்கியூட் போர்ட்லேயும் ரொம்ப முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடியது தான் அந்த Semiconductor. இந்த செமிகண்டக்டர்னால் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்கும் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, what is conductor, what is insulator? இந்த கண்டக்டர் இன்சுலேட்டர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? என்ன தெரிஞ்சிருக்கும்? ஒரு கண்டக்டர்னா என்ன? ஒரு மின்சாரத்தை வந்து கடத்தக்கூடிய ஒரு பொருள். For example iron, copper, aluminium. So இதெல்லாம் என்ன பண்ணும், ஒரு மெட்டல் வந்து ஒரு கரண்ட்டை வந்து பாஸ் பண்ணும். இன்சுலேட்டர் அப்படின்னா என்னென்னா மின்சாரத்தை கடத்தாது. ஸோ அது வந்து என்ன பண்ணும், ஒரு அந்த மின்சாரத்தை தடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ரப்பர் இருக்கலாம், இல்லை கிளாஸ், அப்புறம் பிளாஸ்டிக், இதெல்லாமே என்ன பண்ணும், மின் கடத்த செய்யாது இல்லையா? இது நம்மளுக்கு ரெண்டும் தெரியும். What is கண்டக்டர்னா என்னன்னு தெரியும், இன்சுலேட்டர்னா என்னன்னு தெரியும். ஆனால் இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பொருள் இருக்குது, அது பேர் தான் Semiconductor. இந்த Semiconductor அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து என்ன அப்படின்னா, இந்த எல்லா விதமான கம்யூனிகேஷன் சர்க்கியூட்குள்ளேயும் தேவைப்படக்கூடிய விஷயம். உலகம் ஃபுல்லாக அந்த Semiconductor பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு சர்க்கியூட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு சில எத்தனையோ விதவிதமான காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த Semiconductor வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து மின்சாரத்தை கடத்தும், மின்சாரத்தை கடத்தாது. இப்போ ஒரு காம்பனன்ட்ஸ்க்கு வந்து சப்ளை போகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருந்துச்சுன்னா அந்த கண்டிஷன் அப்போது அந்த Semiconductor வந்து கண்டக்டராக மாறிடும். ஸோ மின்சாரம் வந்து அந்த சப்ளை வந்து அந்த காம்பனன்ட்ஸ்க்கு கிடச்சிரும். சில கண்டிஷனில் சில சர்க்கியூட்க்கோ இல்லை காம்பனன்ட்ஸ்க்கோ மின்சாரம் தேவைப்படக்கூடாது, மின்சாரம் போகக்கூடாதுங்கிற கண்டிஷன் வரும்போது அதே Semiconductor என்னவா மாறிடும் அப்படின்னா இன்சுலேட்டராக மாறிடும். அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி இன்சுலேட்டராகவும் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி இன்சுலேட்டராகவும் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி கண்டக்டராகவும் இருக்கிறதுக்கு தான் Semiconductor அப்படிங்கிறது பொருள். இப்போ வந்து எதனால் தேவைப்படுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எதனால் Semiconductor வந்து சர்க்கியூட்டுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா, இதுக்கும் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்கிறேன். So I just want to simplify this, right? So என்ன அப்படின்னா, நான் காலேஜ் படிக்கும்போது போரூரில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஓகேவா? போரூரில் என் நண்பர்கள்லாம் சேர்ந்து பேச்சுலர்ஸ் தான் தங்கியிருந்தோம். ஸோ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த காலேஜுக்கு பைக்கில் போவேன். ஸோ போரூர் பற்றி அப்போயே போரூர் பயங்கர டிராஃபிக்குங்க. அந்த 4 ரோடு இருக்கு இல்லையா, வடபழனி ஒரு பக்கம் போனால் பூனமல்லி, அப்புறம் வந்து கிண்டி, அந்த ஜங்ஷன், அது வந்து போரூர் சிக்னல்னு சொல்லுவாங்க. அது அப்பயே டிராஃபிக் இருக்கும். நான் ஒரு நாள் என்ன ஆச்சு, நான் காலேஜ் போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கிறேன். ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக அன்யூஷுவல் டிராஃபிக். 45 மினிட்ஸாக எந்த வெஹிக்கிள்ஸும் மூவ் ஆகலை. நான் பைக்கில் போயிருக்கிறேன். நானும் எங்கெங்கெல்லாமோ இடம் கிடச்சி புகுந்து புகுந்து வரேன். இருந்தாலும் I was unable to move further. இப்படி இருக்கும்போது என்னடா அப்படின்னு பார்த்தா ஒரு ஆட்டோக்காரர் பக்கத்தில் வந்து ஒரு போகும்போது, எப்பா தம்பி அங்கே ஏதோ பயங்கர ஆக்சிடென்ட் ஆம்பா, அதனால தான் அவ்வளோ டிராஃபிக்கு. நாங்கள் அப்போ எல்லாம் பயங்கரமாக பேசுகிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ டிராஃபிக், 45 மினிட்ஸ்க்கான டிராஃபிக் அப்படி இருந்தது இல்லையே அப்படின்னு. ஸோ என்ன இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கா, அப்போ பயங்கரமாக ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எப்படியோ புகுந்து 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 பக்கத்தில் வந்து பார்த்தா அது என்ன பிரச்சனை தெரியுமா, அங்கே ஆக்சிடென்ட் ஆகலை, சிக்னல் இருக்கு இல்லையா, அந்த சிக்னல் ஒர்க் ஆகலை. அந்த சிக்னல் ஒர்க் ஆகாததுனால எல்லா டைரக்ஷனும் வர வெஹிக்கிள் என்ன ஆயிடுச்சு, மொத்தமாக வந்து அங்கே ஒரு கொலிஷன் ஆகி அங்கே ஃபுல்லாக நெரிசல் ஆகி அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிது. அப்புறம் ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து அவங்க தான் என்ன பண்ணாங்க, அதை கிளியர் பண்ண ரொம்ப டைம் எடுத்துச்சு.
எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த traffic signal green and red அப்படி இருக்கிறதுனால தான் எந்த பக்கம் வேலை இருந்து எந்த வெஹிக்கிள் மூவ் ஆகணும் அதுக்கு க்ரீன் சிக்னல், எந்த பக்கத்துல இருந்து எந்த வெஹிக்கிள் மூவ் ஆகக்கூடாது அதுக்கு ரெட் சிக்னல். அப்படி ஒரு சிக்னல் இருக்கிறதுனால தான் வெஹிக்கிள் கரெக்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த சர்க்கியூட்டில் எந்த சைடு வந்து எப்போ எந்த காம்பனன்ட்ஸ்க்கு எந்த சர்க்கியூட்க்கு சப்ளை போகணும், எங்கே போகக்கூடாது அப்படிங்கிற ப்ரோக்ராமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த Semiconductor. ஓகே, இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு Semiconductorனா என்ன அப்படின்னு, எதுக்காக சர்க்கியூட்டில் தேவைப்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த Semiconductorனா என்ன பொருள்? What is that semiconductor? நம்மளுக்கு தெரியும் கண்டக்டர்னா மெட்டல்ங்கிறது தெரியும், ஒரு அயனாக இருக்கலாம், ஒரு அலுமினியமாக இருக்கலாம், இதெல்லாம் மெட்டல். இன்சுலேட்டர்னா என்னன்னு தெரியும். ஆனால் Semiconductorனா என்ன பொருள் அப்படின்னா, அதுக்கு ஒரு பொருள் சொல்கிறாங்க, சிலிக்கா. சிலிக்கா டஸ்ட். என்ன பண்ணுவாங்கன்னா, மண்ணில் இருந்து அந்த சிலிக்கா டஸ்ட் எடுத்து அதை பியூரிஃபை பண்ணி சிலிக்கானாக மாற்றுவாங்க. இது ரெண்டு வேல மாற்றுவாங்க. ஒன்று சிலிக்கான் கிறிஸ்டல், நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இது பேர் தான் சிலிக்கான் கிறிஸ்டல். அதே மாதிரி இன்னும் என்ன பண்ணுவாங்க, சிலிக்கான் வேஃபர் அந்த மாதிரி மாற்றுவாங்க. ஸோ அது வந்து 99.99% பியூரிஃபிகேஷன் பண்ண ஒரு இது. அது வந்து element, it's not a metal. அதோட கெமிக்கல் குறியீடு வந்து SI. இந்த சிலிக்கான் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய Semiconductor மூலப்பொருள். இந்த சிலிக்கான் அப்படிங்கிற அந்த பொருள் தான், பொருளுக்கு மட்டும்தான் என்ன தன்மை இருக்குது அப்படின்னா, அது கண்டக்டராகவும் செயல்படும், இன்சுலேட்டராகவும் செயல்படும், ஓகேங்களா? ஸோ இந்த சிலிக்கான் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான, ரொம்ப உலகத்திலேயே அதிக டிமாண்டான பொருள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து யூஎஸ்ல சிலிகான் வேலின்னு ஒரு இடம் இருக்குது. எதனால் சிலிகான் வேலின்னு வந்துச்சுன்னா, இந்த பொருள் அடிப்படையில் தான். எதுக்காக அப்படின்னா, எல்லா கம்யூனிகேஷன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்பெனி இருக்கு இல்லையா, so company who manufacturing the chips, இந்த மாதிரி சர்க்யூட் சிப்ஸை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, சர்வர்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்க, டேட்டா சென்டர், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனல் எக்யூப்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிற இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்பெனிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஹப்பை சிலிகான் வேலி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சிலிகானை வச்சு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு சிலிகான் வேலி எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ இந்த சிலிகான், ஸோ சிலிகான் அப்படிங்கிறது மிகப்பெரிய முக்கியமான பொருள், உலகம் ஃபுல்லாக இதுக்கு டிமாண்ட் இருக்குது, சரியா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, இது எப்படி வந்து சர்க்கியூட்டில் யூஸ் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டைரெக்டாக இந்த சிலிகானை சர்க்கியூட்டில் யூஸ் பண்ண முடியாது, அதை ஸ்விட்சாக மாற்றுவாங்க, அது பேர் டிரான்சிஸ்டர். ஸோ இதே நம்ம ஒரு எளிய முறையில் ரொம்ப சிம்பிளாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். Thank you.